Hello hi, welcome to Kokila's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் சூப்பரான டிபன்சாம்பார் தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து இப்போ அடுப்பில் வானல் வச்சுட்டு ஒரு 1.5 ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் ஒரு சின்ன கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு சேர்த்து இதை வந்து நல்லா வறுத்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம சேனலில் சாம்பார் பவுடர் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறன்ற வீடியோ இருக்குது. வேணும்னா அதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இது ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைச்சி அப்போவே சாம்பார் மசாலா எல்லாம் அப்போவே ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைச்சி செய்கிறது செம சூப்பராக கமகமான்னு இருக்கும். இப்போ அடுத்து வந்து சின்ன குழி கரண்டியால் ஒரு கரண்டி அளவு நான் வந்து தனியாக சேர்த்துருக்கேன். அதை சேர்த்துட்டு இப்போ நல்லா வறுத்துக்கலாம். எல்லாமே சிம்லேயே வச்சு வறுத்துக்க வேண்டியதான். அடுத்து ஒரு ஸ்பூன், சின்ன ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் அளவு அரிசி சேர்த்துருக்கேன். இந்த அரிசியும் நல்லா பொரி அரிசி மாதிரி அது பொரிஞ்சு வரும். அந்த மாதிரி நல்லா வறுத்துக்கணும். இப்போ அரிசி நல்லா வறுத்தாச்சு. அடுத்து ஒரு காஞ்ச மிளகாய் 4-5 இருக்கும், அந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் பெரிய மிளகான்றதுனால ரெண்டாக உடச்சி சேர்த்துருக்கேன். இது கூட 4 முந்திரி, அடுத்து கொஞ்சமாக 1/4 ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் சேர்த்து முடித்ததுக்கப்புறம் இதில் நான் மிளகு போட மறந்துட்டேன். நீங்கள் ஒரு 4-5 மிளகு சேர்த்துக்கோங்க. மிளகு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவு கசகசா, இதெல்லாம் சேர்த்து இப்போ நம்ம வந்து நல்லா வறுத்துட்டு ஃபேனில் ஆற வச்சு எடுத்துக்க வேண்டியதான். இது கூட அடுத்து ஒரு 4-5 கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நான் அந்த எண்ணெய் பேலன்ஸ் இருக்கும், அந்த எண்ணெயில் கருவேப்பிலை போட்டோம்னா நல்லா வந்து அதை கிறிஸ்பாக பொரியுன்றதுனால நான் வந்துட்டு லாஸ்ட்டாக தான் அதை சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து கருவேப்பிலை சேர்த்து அதையும் இது கூடவே நல்லா வறுத்து சேர்த்து ஃபேனில் ஆற வச்சு எடுத்து பவுடர் பண்ணிக்க வேண்டியதான். இப்போ மசாலா ரெடி. நான் வந்துட்டு ஒரு டம்ளர் அளவு துவரம் பருப்பு, அரை டம்ளர் பாசிப்பருப்பு ஊற வச்சு அதை வந்து குக்கரில் நல்லா குழைய வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். வேறு எதுவுமே இதில் சேர்க்கவே இல்லை, வெறும் பருப்பு மட்டும்தான். இப்போது அகைன் இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. அடுத்து வந்து நம்ம காய்கறிகள்லாம் தான் போட்டு வதக்க போகிறோம். அடுத்து நான் தேங்காய் எண்ணெயில் தான் வதக்குறேன். அடுப்பில் வானல் வச்சுட்டு தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் வந்து நல்லா போட்டு வதக்கிக்கோங்க. இது இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கணும். இப்போது அடுத்து பாருங்கள், நான் வந்து பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். வெங்காயம் வந்து நல்லா உங்களுக்கு வந்து ரொம்ப சாஃப்டாக நல்லா வதங்கிடுச்சு. பச்சை மிளகாய் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக பெரிய வெங்காயம், அது அங்கங்கே வாயில் க்ரன்ச்சியாக கடிபடும், அதனால தான் பெரிய வெங்காயத்தை போட்டு ரொம்ப வதக்க வேண்டாம். இப்போ அடுத்து வந்து தக்காளி, நான் வந்து நாட்டு தக்காளி தான் இதில் யூஸ் பண்ணியிருக்கேன் புளிப்புக்காக. இப்போ வந்துட்டு தக்காளியும் இது கூடயே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸ், நான் வந்து இன்றைக்கி கத்திரிக்காய், கேரட், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு இதெல்லாம் என்கிட்ட இருந்துச்சு. ஸோ அந்த வெஜிடபிள் தான் இதில் போட்டிருக்கேன். இதை வந்து காயெல்லாம் எதையுமே நீங்கள் வந்து குக்கரில் விசில்லாம் போட்டுற வேண்டாம். காய் வந்து ரொம்ப குழஞ்சி போயிடும், அப்புறம் நல்லாவே இருக்காது. டேரெக்டாக வேக வச்சு இதை செய்யணும். அதனால தான் இந்த எண்ணெயிலேயே இந்த காயெல்லாம் சேர்த்து இப்போ நம்ம நல்லா வதக்கிட்டு காயில் கொஞ்சம் உப்பு ஏறுறதுக்காக இதில் வந்து உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்தோம்னா கொஞ்சம் நல்லா காயும் வதங்கும், அதே சமயம் காயிலையும் நல்லா உப்பு பிடிக்கும். அதுக்காக இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
காய் இப்போது ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்க பருப்பை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்துட்டு காய், பருப்பு, உப்பு எல்லாமே சேர்த்தாச்சு. இதில் வந்துட்டு நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இப்போ நல்லா கொதிக்க வைக்கலாம். இது நல்லா கொதிக்க ஆரம்பித்ததும் 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து வச்சுருக்க இந்த மசாலா பொருட்களை எல்லாத்தையும் இப்போ பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி தான் இதில் வந்து நான் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ அந்த புளி தண்ணியை இதில் வடிகட்டி சேர்த்துக்கலாம். ஏன்னா புளிப்பு ஜாஸ்தி தேவை கிடையாது. புளிப்பு நிறையா இருந்ததுன்னா நல்லாவும் இருக்காது. இப்போ பாருங்கள், இது கூட நம்ம வீட்டு குழம்புத்தூள் இருக்கும் இல்லையா, அந்த ஒரு குழம்புத்தூளில் தான் ஒரு ஸ்பூன் சேர்த்து அதையும் நான் நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ எங்கள் ஊர் பக்கம் எல்லாமே பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெயில் தான் செய்வாங்க இந்த சாம்பார். எந்த ஹோட்டல், சின்ன ஹோட்டல்லேருந்து பெரிய கடைகள் வரைக்கும் பார்த்திங்கன்னா சாம்பார் வந்து இந்த டேஸ்ட்டில் தான் இருக்கும். அதுக்கான ஒரே சீக்ரெட் வந்து தேங்காய் எண்ணெயில் வதக்கிறது தான். இதுவுமே வந்து மாஸ்டர் சொன்னது தான் இது. இப்போது அடுப்பில் வாணல் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதில் வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், காஞ்ச மிளகாய் எல்லாமே சேர்த்து இப்போ நம்ம வந்து தாளிப்பு கொடுக்க போகிறோம். இப்போ உளுந்து நல்லா பொரிஞ்சதும் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் சீரகம், காஞ்ச மிளகாய், அடுத்து கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா தாளிச்சிட்டு நம்ம வந்து கொதிச்சிட்ருக்க சாம்பாரில் எடுத்து சேர்த்துக்க வேண்டியதான். இது வரைக்குமே நம்ம வந்து அதில் இன்னும் மசாலா பவுடர் சேர்க்கலை. இப்போ தாளிப்பு எடுத்து அதில் கொட்டினதுக்கு அப்புறம் லாஸ்ட்டாக நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா பவுடர் எடுத்து அதில் சேர்த்துட்டு ரொம்ப கொதிக்க விட வேணாம். ஒரு 2 மினிட்ஸ் நல்லா கொதி வந்ததும் அப்படியே ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா பவுடர் இதில் சேர்த்துக்குவோம். இப்போ சேர்த்ததுக்கப்புறம் பாருங்கள், வீடு ஃபுல்லாக கம கமன்னு இந்த வாசனை அடிக்கும். பக்கத்து வீடு வரைக்கும் அந்த வாசனை போகும். அந்த அளவுக்கு செம்மையாக இருக்கும். நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். சுட சுட சூப்பராக நம்மளோட டிபன்சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் வீடியோ பிடிச்சா லைக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you. லாஸ்ட்டாக மல்லித்தழை போட்டுக்கலாம். போட்டு எத்தனை இட்லி உள்ளே போகுதுன்னே தெரியாது, அந்த அளவுக்கு சாப்பிட்லாம். இந்த சாம்பார் ட்ரை பண்ணுங்கள். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கோகிலா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. வணக்கம்.